அதிக வெப்பால் நோய்கள் விழா மற்றும் முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு என முப்பெரும் விழாவில் கல்லூரி முதல்வர் டாக்டர் எஸ் பி தனபால் அனைவரையும் வரவேற்றார் முனைவர்கள் கே பி அருண் சத்யரெட்டி ஆகியோர் கல்லூரி ஆண்டு அறிக்கையை வழங்கினார் நிகழ்வில் கல்லூரியின் ஆண்டு மலரான பர்மா சாகா முப்பதாவது தொகுப்பு வெளியிடப்பட்டது பற்றி விளக்கினார் ஜேஎஸ்எஸ் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சிக் கல்வி குழுமத்தின் வேந்தர் ஜெகத்குரு ஸ்ரீ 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 தேசிகேந்திர மகா சுவாமிஜி அவர்கள் விழாவில் கலந்து கொண்டு விழா சிறக்க வாழ்த்துக்கள் வழங்கினார் ஜேஎஸ்எஸ் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சிக் கல்வி குழுமத்தின் இணைவேந்தர் முனைவர் பி சுரேஷ் பேசுகையில் இது போன்ற தலை சிறந்த கல்லூரியில் சேர்வதற்கு பெருமைப்பட வேண்டும் மேலும் அனைத்து பழைய மாணவர்களுக்கும் கல்லூரிக்கு வந்து கல்லூரியையும் தங்களையும் பெருமைப்படுத்த வேண்டும் என கூறினார் டாக்டர் கே மாதேஸ்வரன் தனது சிறப்பு விருந்தினர் உரையில் கல்லூரி ஆண்டு அறிக்கையை பார்க்கும்போது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் கோவையில் சிறந்த மருத்துவமனையை தொடங்கியதும் மருத்துவத்துறையில் மருத்துவமனைகளில் ஏற்படும் தொற்றுகளையும் கட்டுப்படுத்துவது மிகவும் கடினமாக இருந்ததாகவும் இதனை கட்டுப்படுத்த சிறந்த மருந்தாக கூறினார் இன்னும் அதிக மருந்தாளுநர்கள் இந்த பணியில் ஈடுபடுத்தி கட்டுக்குள் கொண்டுவர முயற்சிப்பதாக கூறினார் அடுத்தடுத்த காலநிலையில் ஏற்படும் மாற்றங்களுக்கும் கவலை அளிப்பதாகவும் இதனை சரி செய்ய மரங்களை நடவேண்டும் என்றும் புவியை சிறந்த வாழும் இடமாக நமது வருங்கால சந்ததியினருக்கு தர வேண்டும் என கூறினார் மேலும் கல்லூரியின் முன்னேற்றத்தில் மகிழ்வதாகவும் கூறினார் சென்னையில் உள்ள போர்டஸ் இந்தியா நிறுவனத்தின் சர்வதேச விற்பனை பகுதியின் சேர்மன் டி காயத்ரி வீரமணி ஜெயராவ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசுகையில் இருபது வருடங்களுக்கு முன்பு வரும்போது ஜேஎஸ்எஸ் பார்மசி கல்லூரி ஆராய்ச்சியில் சிறந்து விளங்கியது எனவும் இன்று இன்னும் சிறப்பாக செயல்படுவதாக கூறினார் இந்த உலகத்தில் இருப்பவர்கள் முன்னேறுவதில் யாரும் தடை செய்யவில்லை என்றும் நமக்கு நாமே தடையாக இருப்பதாகவும் எனவே தடையை தாண்டி நாம் முன்னேற வேண்டும் என்று கூறினார் இந்தியா உலக அளவில் மருத்துவ தேவையை பூர்த்தி செய்வதில் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் கூறினார் நிறைவாக தனிமனித ஒழுக்கத்தின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார் டாக்டர் எம் கீதாஞ்சலி ஊட்டி அரசு மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் பேசுகையில் ஜேஎஸ்எஸ் மருத்துவக் கல்லூரி அரசு மருத்துவக் கல்லூரியும் பரிந்துணர்வு ஒப்பந்தம் புரிந்துள்ளதாகவும் அதனை சிறப்பாக பயன்படுத்துவதாக கூறினார் தனிமனித முன்னேற்றம் மிகவும் முக்கியமானதாக இருக்க வேண்டும் என கூறினார் கல்லூரியில் மாணவர்கள் தனது முன்னேற்றத்திற்கான பழக்கங்களை பழக வேண்டும் எனவும் கூறினார் அமெரிக்க நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட பொது கணக்காளராக இருக்கும் ஷாலினி குப்தா பேசுகையில் கல்லூரியின் ஆராய்ச்சி சார்ந்த அமைப்பு சிறப்பாக இருப்பதாகவும் தெரிவித்தார்